ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், summer சீசனுக்காக பியூர் காட்டன் சாரீஸ் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். என்னென்ன சாரீஸ் எடுத்திருக்கேங்கிறத உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்களா இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த சாரீஸ் பாருங்கள். இது வந்து சுங்குடி காட்டன் சாரீஸ். சின்ன பார்டராக கொடுத்துருக்காங்க. இது வந்து கட்டம் கட்டம் வந்து வந்திருக்குது. கட்டம் சாரியில் பார்டர் டிசைன். இந்த சாரீ எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இந்த சாரீ வேணுங்கிறவங்க இப்போ நான் காமிக்கிற சாரீஸ் வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரௌன் கலர்ல சின்ன பார்டரா வந்திருக்குது. சின்ன பார்டர் வந்து சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன் இருக்கும். நான் காமிக்கிற சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வித்தவுட் ப்ளவுஸ் தான். இது வந்து 100% பியூர் காட்டன் சாரீஸ். தெரியுதுங்களா சாரீஸ்? 100% பியூர் காட்டன். கிளாத் வந்து சூப்பராக இருக்கும். கலர் வந்து ஷேட் ஆகவே செய்யாது. எவ்வளோ தடவை வாஷ் பண்ணாலும் கலர் அப்படியே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராமர் க்ரீனாக கரும்பச்சையாக தெரில, பார்டரோட இருக்குது. இது ஒரு சாரீ. அப்புறம் வந்து இது வந்து கொஞ்சம் பெரிய கட்டம். இதில் வந்து சின்ன பார்டர் வந்துச்சு ஒரு சாரீ. சரிங்களா? கட்டம் சாரீஸ் இவ்வளோதான். அப்புறம் வந்து பிளைன்ல ஒரே மாதிரி டிசைன்ல பார்டர் வர மாதிரி உள்ள சாரீ. மேலே வந்து சின்ன பார்டரா கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி பார்டரு. கீழே பார்த்தீங்கன்னா பெரிய பார்டரா இந்த மாதிரி வருது. இது வந்து ஒரு பிங்க் கலர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர். அதுலேயே ப்ளூ கலர் பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். டபுள் லைன் வர்ற மாதிரி சுங்குடி சேலை பேட்டர்ன்ல வந்து நமக்கு பார்டர் வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிரீன் கலர், பாசி பச்சையில உள்ள கிரீன் கலர். நெக்ஸ்ட் இது வந்து இந்த பேட்டர்ன் ஒரு மாதிரி இந்த டிசைன்ல ஒரு 4 கலர். இதுவும் இந்த சுங்குடி காட்டன் பேட்டர்ன்ல உள்ள பார்டர் டிசைன் வந்து வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சாக்லேட் கலர். டார்க் கலர்ஸ் இல்லாமல் லைட்டாக யூஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி சாக்லேட் கலர் வந்து யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மாதிரி பீச் கலர் மாதிரி உள்ள கலர். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆஷ் கலர், சிமெண்ட் கலர் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரிப்பட்ட ஒரு கலர். இது வந்து இந்த 4 டிசைன்லையும் பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்து நான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்டர், பட்டு பார்டர் மாதிரி உள்ள சாரீ. இது பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து மஸ்டர்ட் வெந்தய கலர்ல மெரூன் பார்டர்.
இது வந்து ப்ரௌன் கலர் பார்டரு, க்ரீன் கலரில் சாரி. நல்ல ஒரு பாசி பச்சையில் சாரி, க்ரீன் கலரில் மெரூன் கலரில் பார்டர். இந்த சாரி சூப்பராக இருக்குது பாருங்க, கலர் அருமையாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு violet pink, dark pink plus maroon colour saree border, sorry, maroon colour border, pink colour saree. இது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் சாரி ப்ளஸ் நேவி ப்ளூ கலரில் பார்டர். இந்த மாங்காய் பேட்ச் டிசைன் செம்மையாக இருக்குது, இதுக்கு அருமையாக இருக்குது. இந்த பார்டர் டிசைனில் மட்டும் ஒயிட் கொடுத்துருக்காங்க. சம்மருக்கு மேக்ஸிமம் வந்து இந்த வெயிலுக்கு இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் தான் எல்லாரும் லைக் பண்ணுவாங்க. ஸோ அதனால இந்த டைம் ஃபுல்லாக காட்டன் சாரீஸாக எடுத்துட்டேன். இது பார்த்தீங்கன்னா லெமன் டார்க் எல்லோவில் ரெட் மெரூன் கலர் வந்து பார்டர். இந்த பார்டர் பாருங்க. இது வந்து ஒரு ஸ்கை ப்ளூ கலர்லயே கொஞ்சம் டார்க்கான கலர் ப்ளஸ் மாங்காய் பேட்ச். இது வந்து பிளாக் கிடையாது. சாரி பார்த்தீங்கன்னா ஒரு சாக்லேட் கலர்ல கிரீன் பார்டர் வச்ச மாதிரி இருக்கு. ஸோ அதனால இது வந்து மாங்காய் பேட்ச் வந்து வச்சிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர்ல மெரூன் கலர் பார்டர் வச்ச மாதிரி இருக்கு சாரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் மாதிரி இருக்கு. ரெட் கலர்ல மெரூன் கலர் பார்டர். இதெல்லாம் வந்து சுங்குடி காட்டன் சாரீஸோட சேர்ந்தது தான். இப்போ இதுலயே வந்துட்டு சில்வர் கலர்ல வேணுங்கிறவங்களுக்காக சில்வர் கலர்லையும் கொண்டு வந்திருக்கோம். இங்க பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மாதிரி கனகாமர கலர்ல சில்வர் பார்டர் வருது. பார்த்தீங்கன்னா சாரி ரெண்டு பக்கமுமே பார்டர் வரும். இது வந்து பெரிய பார்டர், இது வந்து சின்ன பார்டர், ரெண்டு பார்டர் வந்து வருது. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து இது வந்து லைட் கலர் விரும்புறவங்க இந்த மாதிரி சாரீஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. டார்க் கலரும் கேட்பாங்க, லைட் கலரும் கேட்பாங்க. ஸோ லைட் கலர் விரும்புறவங்களுக்காக இந்த சாரீஸ். இது வந்து ப்ளூ கலர். அது வந்து சில்வர்லயே லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைன் தான். லீஃப் டிசைன்ல இந்த மாதிரி சில்வர் கலர்ல பார்டர். இதுல 4 கலர் நம்மகிட்ட இருக்கு. இது பார்த்தீங்கன்னா கிரீன் கலர், இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர். இந்த மாதிரி green colour, orange colour, next yellow. Yellow means வெந்தய கலர்லயே கொஞ்சம் லைட் கலர், வெந்தய கலர். இதுவும் லீஃப் டிசைன் தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிரீன் கலர். சில்வர் ஜரியில பியோர் காட்டன் சாரீஸ். இது வந்து பியோர் காட்டன், எதுவுமே மிக்சட் கிடையாது, பியோர் காட்டன் சாரீஸ். அப்புறம் வந்து இந்த கோயிலுக்கு போவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக எடுத்த சாரீஸ். அந்த திருவிழாக்கு வந்து பியோர் காட்டன் சாரீஸ் வேர் பண்றவங்க வந்து இது மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. இதுவுமே வந்துட்டு ரொம்ப சாஃப்டான கிளாத்தாக இருக்குது. இது பாருங்க, இது வந்து கிரீன் பார்டர். இல்லை லைட் எல்லோல வேணுங்கிறவங்க இந்த மாதிரி லைட் எல்லோல கிரீன் பார்டர் இருக்கு.
அப்புறம் இது வந்து கொஞ்சம் ரொம்ப டார்க் எல்லோல ரெட் பார்டர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே எல்லோவில் வந்துட்டு இந்த பார்டர் மட்டும் சேஞ்ச் ஆகும், அதே எல்லோ கலர். இது வந்து இது ரெண்டு சாரீஸ் மட்டும் மிக்சட் காட்டனில் வந்து எடுத்திருக்கிறேன். இது வந்து பார்டர் மட்டும் வச்சு பிளைன் சாரீஸ். இது வந்து பியூர் காட்டன் கிடையாது, கொஞ்சம் மிக்சட் மாதிரி வரும். சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.